கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். நாள் இருபத்தி எட்டு. இன்றைய ஆராதனையின் தலைப்பு மரண பயத்திலிருந்து விடுதலை, freedom from the fear of death. மரணம் இயற்கையானது. எல்லோருமே ஒரு நாள் மரணம் அடைவது நிச்சயம். ஒவ்வொரு மனிதனின் பிறப்பும் இறப்பும் தேவனுடைய திட்டத்தில் உள்ளது. மரணத்திற்கு பயப்படாத மக்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய புரிந்து கொள்ளுதல். மரணம் என்பது ஒரு முடிவு போல உணர்வதால் நாம் அதற்கு பயப்படுகிறோம். ஆனால் இயேசுவை நம்புபவர்களுக்கு மரணம் என்பது முடிவல்ல, அது தேவனுடனான நித்திய வாழ்வின் ஆரம்பம் என்று பைபிள் நமக்கு கற்பிக்கிறது. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் வசனம் பதினாலும் பதினைந்தும். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி ஆனார். இந்த வசனம் கூறும் செய்தி, நாம் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நமக்கு மாம்சமும் இரத்தமும் உண்டு. நம்மை போலவே இயேசு கிறிஸ்துவும் உண்மையான மனிதனானார். நாம் இறக்க வேண்டியபடியே அவரும் இறந்தார். பிசாசுக்கு மரணத்தின் அதிகாரம் இருந்தது. இயேசு இறந்த போது அந்த அதிகாரத்தை உடைத்தார். இயேசு கிறிஸ்து நம்முடைய மரண பயத்திலிருந்து நம்மை விடுவிக்க அவர் மரித்தார். இயேசு வரும் வரை மக்கள் மரணத்திற்கு மிகவும் பயந்ததால் அதற்கு அடிமைகளாக இருந்தனர். இப்பொழுது நமக்குள் இருக்கும் இந்த மரண பயத்தை எப்படி மேற்கொள்வது? ஒன்று, இயேசுவின் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை வையுங்கள். இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அதே போலவே அவர் மேல் நம்பிக்கை வைப்பவர்கள் உயிர் தெழுவார்கள் என்பதை தேவன் நமக்கு கொடுக்கும் மிகப்பெரிய வாக்குத்தத்தம். நான் பிழைத்திருப்பதால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்று யோவான் பதினான்கு வசனம் பத்தொன்பது சொல்கிறது. நாம் அவரை விசுவாசிக்கும் போது மரணம் இனி முடிவல்ல, அது நித்திய ஜீவனின் ஆரம்பம். இரண்டு, தேவன் நமக்கு கொடுத்துள்ள வாக்குறுதிகளை நம்புங்கள். எதுவும் மரணம் கூட அவருடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று தேவன் வாக்குறுதி அளிக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் உறுதியாக விசுவாசிக்கும் போது மரண பயம் நம்மை விட்டு போய்விடும். அதற்கு பதிலாக சமாதானம் நமக்கு கிடைத்துவிடும். மூன்று, மரணம் தோற்கடிக்கப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவன் மரணத்தை வென்றார், அதை முற்றிலுமாக அழித்து போட்டார். தேவனுக்கு நன்றி. அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு மரணத்திலிருந்து வெற்றியை தருகிறார். மரணம் இனி நமக்கு எதிரி அல்ல. கிறிஸ்து ஏற்கனவே மரணத்தை வென்றுவிட்டார். நான்கு, நித்திய நம்பிக்கையுடன் வாழுங்கள். மரண பயம் பொதுவாக நிச்சயமற்ற தன்மையிலிருந்து வருகிறது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் நமது நித்திய வாழ்க்கை பாதுகாப்பாக உள்ளது. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்கிறது. ஐந்து, தேவனுடன் தினமும் நடக்கவும். ஜெபம், தேவனை ஆராதிப்பது மற்றும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது அவருடனான நம்முடைய நெருக்கம் அதிகரிக்கும், நம்முடைய விசுவாசம் பெருகும். மரணத்தை பற்றின பயம் நம்மை விட்டு போய்விடும். ஏனெனில் நாம் இறந்த பின் பரலோகத்தில் தேவனை சந்திப்போம். அங்கே அவருடன் என்றென்றும் வாழ்வோம். ஆறு, தற்காலிக கூடாரத்திலிருந்து நிலையான வீட்டிற்கு செல்கிறோம் என்கிற எண்ணத்தில் உறுதியாய் இருப்போம். விசுவாசிகளுக்கு மரணம் இழப்பல்ல, அது நம் பிதாவுடன் என்றென்றும் இருக்க நம் வீட்டிற்கு அழைத்து செல்லும் ஒரு வாசல். ஆமேன்.